வணக்கம். இன்று நம்முடன் தமிழ்நாட்டின் பேரறிஞர்களில் ஒருவரும் தமிழ் இலக்கியம், கலை, கலாச்சாரம், பண்பாடு குறித்து தொடர்ந்து தமிழ் சமூகத்துடன் ஆழமாக உரையாடி வருபவருமான ஐயா பழ கருப்பையா அவர்கள் இணைந்துள்ளார்கள். ஐயா வணக்கம். ராஜாஜியை நீங்கள் அரசியலில் ஒரு முனிவர் போல இருந்தவர் அப்படின்று பல இடங்களில் குறிப்பிடுது.
பெரிய காரணம் என்னவென்றால் பற்றற்றிருந்தார்.
என்ன காரணம்?
அவர் சாகின்ற போது அவருக்கு ஒரே ஒரு வீடு மட்டும் இருந்தது. அதுவும் சேலத்திலே அவர் சம்பாதித்து ஏற்கனவே சென்னைக்கு குடியேறிய போது பெற்ற ஒன்று, அதை தவிர அவருக்கு ஒன்றுமே இல்லை. பல சமயங்களில் கல்கி இவர்களெல்லாம் சேர்ந்து அவரை தாங்கி நின்றார்கள். அது தவிர அவர் அதை பணம் திரட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை. தொடர்ந்து பதவியில் இருந்திருக்கிறார். ரொம்ப அதிசயமாக ஒன்று சொல்கிறேன், ராஜாஜி சாமி கும்பிடுவது போல் யாரும் பார்த்துருக்க மாட்டார்கள். ராஜாஜி கோயிலுக்கு போய் யாரும் பார்த்துருக்கிறார்களா? ஒரு கோயிலுக்கும் போவதில்லை, ஒரு இடத்திலும் சாமியை கும்பிடுவதில்லை. கவர்னர் ஜெனரலாக இருக்கிற போது காளி கோயிலுக்கு போகிறார், பார்ப்பதற்காக போகிறார். உடனே அவருடைய இராணுவ துணை அதிகாரி பக்கத்தில் நின்று தீபம் காட்டுகிறார்கள், கும்பிட்டு கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். ராஜாஜி அவர் ஒரு பார்வை பார்த்தாராம். அதை எழுதுகிறார் அவர், நல்ல வேளை எரியாமல் இருந்தேன் நான், எரித்து விடுவது போல் என்னை பார்த்தார். சாமியை எப்பொழுது கும்பிட வேண்டும் என்று எனக்கு என்ன நீ சொல்லிக் கொடு. தீபம் பாட்டுக்கு தீபம் நடந்து ராஜாஜி பாட்டுக்கு பேசாமல் நின்றார். கையெடுத்து சாமி கும்பிட்டதில்லை, ஜோசியம் பார்த்ததில்லை, எந்த மட நம்பிக்கையும் மூட நம்பிக்கையும் அவருக்கு கிடையாது. ஆனால் அவர் எல்லாவற்றினுடைய பிரதிநிதி போல் ஆக்கப்பட்டார். பெரியாரும் சாமி கும்பிட்டதில்லை, ராஜாஜியும் சாமி கும்பிட்டதில்லை. ராஜாஜி சாமி கும்பிட்டதில்லை என்றால் தர்மத்தை நம்புகிறவர். இயற்கையில் கலந்து நிற்கின்ற ஒன்று, வழிபாடுகளின் மூலம் கடவுளை நாம் வசப்படுத்த முடியாது என்பது ராஜாஜியினுடைய கருத்து. எவ்வளவு பெரிய கருத்து அது! வழிபாடுகளின் மூலம் வசப்படுத்த முடியாது. நாம் செய்கின்ற வினைகளே நம்முடைய பிந்திய வாழ்வாக அமைகின்றன. ஆகவே வினைகள் தான் முக்கியம். நாம் சரியாக வாழ்ந்தால் கடவுளாலும் நம்மை தண்டிக்க முடியாது. நாம் சரியாக வாழவில்லை என்றால் கடவுளாலும் நம்மை தூக்கி நிறுத்த முடியாது. இந்த கருத்துக்களால் ராஜாஜிக்கு இருந்தால் தர்மம்தான். திருக்குறளை நீங்கள் பார்த்தால் இந்த ஒரு திமுக காரனுக்கு அது புரியாது. அறம் என்ற சொல்லே இவனுக்கு தெரியாது. கடவுள் இந்த உலகத்தை நடத்துவதாக திருவள்ளுவர் சொல்லவில்லை. அறம்தான் நடத்துகிறது. நீங்கள் பிழை செய்தால் அறம்தான் தண்டிக்கும், அறம்தான் தண்டிக்கும். அறத்தை விட வலிமையானது எதுவும் கிடையாது என்று வள்ளுவன் திரும்ப திரும்ப சொல்கிறார். எதற்கு கருணாநிதியெல்லாம் உரை எழுதுகிறார்? நெடுஞ்செழியன் எதற்கு உரை எழுதுகிறார்? உங்களுக்கு அறத்தை பற்றி, தர்மத்தை பற்றி, வினையை பற்றி, அது ஒரு நாள் வந்து சாடியே தீரும் என்பதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? திருவள்ளுவருடைய மூலத்தை, அடிப்படை கொள்கையை நீங்கள் விட்டுவிட்டு எப்படி திருக்குறள் உயர்ந்த நூல் என்று சொல்வீர்கள்? ஒரு மனிதனை உயர்வானவனாக ஆக்குவதற்கு அறத்தை பற்றிய அச்சம் அவனுக்கு வேண்டும், வினைகளை பற்றிய அச்சம் அவனுக்கு வேண்டும். நீ என்ன செய்கிறாயோ அது திரும்ப வந்து உன்னை சாடாமல் விடாது என்கின்ற கருத்து இருந்தால்தான் அவன் தீமை செய்வதற்கு அஞ்சுவான் என்பது திருக்குறளினுடைய அடிப்படை.
கடவுளுக்கு அவன் எந்த அதிகாரமும் கொடுக்கவில்லை. பிறப்பிலிருந்து விடுபட்டு வெளியேறுவதற்கும் அவனுடைய திருவடியை சேருவதற்கும் இறைவன் துணை புரிந்தால் நடக்கும் என்று சொல்கிறான். நாம் அறத்தின்படியும் வினையச்சத்தின்படியும் வாழ்ந்தால் அறத்தின் கையிலிருந்து இறைவன் நம்மை எடுத்து தன்னுடைய திருவடியில் இணைத்துக் கொள்வான், இந்த பிறவியாகிய பெருங்கடலை நீந்துவதற்கு உதவி செய்வான் என்றெல்லாம் திருவள்ளுவர் சொல்கிறாரே தவிர, நாம் காவடி எடுப்பதன் மூலம், நாக்கு குத்தி கொள்வதன் மூலம், அலகு குத்தி கொள்வதன் மூலம் காரியங்கள் நடக்கும் என்றெல்லாம் திருவள்ளுவர் சொல்லவே இல்லை. நீங்களெல்லாம் எதற்கு உரை எழுதுகிறீர்கள் என்று கேட்கிறேன். ஒரு நல்ல மனிதனை உருவாக்குவதற்கு அவருக்கு வினையச்சம் வேண்டும் என்று கருதுகிறார் வள்ளுவர். அதே மாதிரி அறத்தை பற்றிய அச்சம் வேண்டும் என்று கருதுகிறார். இவற்றின்படி அவன் நடக்க வேண்டும் என்று கருதுகிறார். பிரார்த்தனையில் ஒன்றும் பலன் இல்லை என்று அவர் சொல்கிறார். இவற்றின்படி நீ சரியாக வாழ்ந்தால் இறைவன் உன்னை இந்த கடலை நீந்துவதற்கு தூக்கி விடுவான் என்று கடவுளை தனித்து வைத்திருக்கிறாரே தவிர மனக்கவலையை மாற்ற முடியாது. ஆகவே கடவுளை வைத்துக்கொள், வழிபடு, ஆனாலும் பலன் வினைகளின்படி தான் அமையும் என்று அவர் சொல்லுகிறார். மனக்கவலை மாற்றல் அரிது. வழுக்குப்பாறை ஒரு ஊன்றுகோல் வைத்துக்கொள், கடவுள் நம்பிக்கை அந்த ஊன்றுகோல். ராஜாஜி குறளுக்கு உரையடி இருக்கிறார். அடிப்படை மாறாமல் எழுதுவார். நீ அடிப்படையே மாற்றியல்லவா எழுதுகிறாய். நெடுஞ்செழியன், கருணாநிதி இவர்களெல்லாம் எழுதிய உரைகள் குப்பைகள். இதை பற்றி நான் ஒரு குறளிலே ஒரு பெரிய வலிமையான திறனாய்வு ஒன்று செய்ய வேண்டும் என்று இருக்கிறேன். குப்பைகளே திருவள்ளுவருடைய கருத்துக்கு மாறானவை. நீ சொல்லுகின்ற வழியிலே ஒரு நல்ல மனிதனை உருவாக்க முடியாது. பெரியார் உண்டாக்கினாரா? நீங்கள் உண்டாக்கினீர்களா? ஒரு அயோக்கிய கூட்டம் ஒன்றை, கயமை கூட்டம் ஒன்றை தமிழ்நாட்டில் உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள். ஏனென்றால் அவனுக்கு கடவுளை பற்றிய அச்சமில்லை, அறத்தை பற்றிய அச்சமில்லை, வினைகளை பற்றிய அச்சமில்லை. அவன் எப்படி நேர்மையாக இருப்பான்? இனிப்பை சாப்பிடுவோம், பெண்ணை தழுவிக்கொள்வோம், பணத்தை அள்ளி குவிப்போம், பெரிய வசதி மிகுந்த இடங்களில் தங்குவோம், வாழ்வோம், வீடு வீடாக கட்டிக்கொள்வோம். இப்படித்தான் அவனுடைய அறிவு கெட்ட தன்மைகளெல்லாம் இருக்குங்க.
ஐயா, அப்ப இந்திய அரசியல்ல ஒரு தர்மத்தின்படி நின்ற ஒரு தலைவர் அப்படின்னு
ராஜாஜி தான். காந்தியெல்லாம் இருக்கிறார், நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். தமிழ்நாட்டில் ஒரு ராஜாஜி தான் தர்மத்தின்படி நின்றவர், கொஞ்சம் கூட மாறாமல் இருப்பார். கடைசி வரையிலும் தர்மத்தை பற்றி பேசியவர். வேறு யாரும் தர்மத்தை பற்றி பேச, காமராஜர் சிறந்த ஆட்சியாளர், ஆனால் தர்மத்தை பற்றியெல்லாம் அவர் பேச மாட்டார். ராஜாஜி ஒருவர் தான் அந்த பழைய அமைப்புகள் நம்முடைய, நான் சொல்கிறேன், எனக்கு பிராமண மதத்தில் ஒரு மறுப்பும் கிடையாது. நீ வைத்துக்கொள், இல்லாவிட்டால் நீ குதிரை ஏறவே பார்ப்பாய். ஆகவே நீ வைத்துக்கொள், உன்னுடைய சமஸ்கிருதத்தை நீ வைத்துக்கொள், பகவத்கீதையை வைத்துக்கொள், மகாபாரதத்தை வைத்துக்கொள், அது சிறந்தது. நான் தேவைப்படுகிற போது டால்ஸ்டாயை படிப்பது போல் வியாசரை படிப்பேன், நானாக படிப்பேன். நீ என்றால் போச்சு, ஏறி உட்கார்ந்து விடுவாய். உன்னுடைய கெட்ட குணமே 2000 ஆண்டுகளாக சவாரி செய்வது. ஆகவே உன் மதத்தை தனியாக வைத்துக்கொள், என் மதத்தை தனியாக வைத்துக்கொள். என் நாகரிகம் வேறு, உன் நாகரிகம் வேறு, என்னுடைய மொழி வேறு, உன்னுடைய மொழி வேறு. நீ சேர்ந்திருந்தால் என்னுடைய மொழியை நீச மொழி என்று சொல்வாய். இது ஒரு கெட்ட குணம் உன்னிடம். உன்னை தனியாக வைத்திருந்தால் உடைய நீ ரொம்ப கெட்டிக்காரன், இந்திய நாகரிகத்திற்கு சிந்து சமவெளி நாகரிகம் போல் உதவியவன் நீ. ரெண்டு நாகரிகம் தான் உண்டு, ஒன்று வேத நாகரிகம், இன்னொன்று இது. ஆகவே இதெல்லாம் ராஜாஜி இதை பற்றியெல்லாம் பேசவில்லை. பெரியார் பேசி கொண்டிருந்த காலம் அவருடைய காலம்தான். பிள்ளையாரை போட்டு உடைத்த போது ராஜாஜி அதை தண்டிக்கவில்லை. அது நாயக்கர் அவரே சில காசு கொடுத்து வாங்கி உடைக்கிறாரு, நம்ம அவருடைய உரிமை என்று சொல்லிவிட்டார். பிள்ளையாரை உடைக்கிறார், எங்களுடைய மனம், அவர் ஹார்ட்ஸ் are hurt இன்னும் பேசுகிறான் போலாம். திருப்பரங்குன்றம் வந்து அவர் எங்களுடைய உணர்வுகள் புண்படுகின்றன. இந்துக்களுடைய உணர்வுகள் என்னடா புண்படுது? ஒரு கருத்துக்காக புண்படுமா? என்ன பெரிய புண்படுது? உடைத்தானே பிள்ளையார் சிலையை உடைத்தாரே பெரியார். என்ன அவர் ஒன்று சொன்னார், கோயிலில் இருக்க சிலையை வந்து திருடி கொண்டு போய் உடைத்தால் திருட்டு குற்றம் சாட்டலாம். அவர் சொந்தமாக காசு கொடுத்து வாங்கி நடுத்தருவிலே போட்டு உடைக்கிறார். கல் என்று சொல்லுகிறார். சொல்லட்டும், அது கல் தானே, கல்லில் தானே செய்யப்பட்டிருக்கிறது, நாம் என்ன செய்வது? பெரியார் அதை தொடர்ந்து செய்ய மாட்டார், அவர் கஞ்சன். ஆகவே ரொம்ப காசு செலவழித்து இதையே செய்து கொண்டிருக்க முடியாது என்று சொல்லிவிட்டு அடிப்படையாக சிலவற்றை உடைத்து விட்டு விட்டு விடுவார் என்று சொன்னால் விட்டு விட்டார்கள். பிள்ளையாருடைய போராட்டம் வெற்றி பெறவில்லை. பிள்ளையார்கள் அதற்கு பிறகு பெருகின. அதை நான் கேட்குறேன், பெரியாருக்கு ஒரு கேள்வி வைப்பேன் நான் அந்த திராவிடர் கழகத்துக்காரர்களுக்கு. வடிவம் வேண்டுமென்று சைவம் வற்புறுத்தவில்லை. வடிவம் வேண்டுமென்றால் வைத்துக்கொள், அரைகுறை வடிவம் வேண்டுமென்றால் லிங்கத்தை வைத்துக்கொள், முழு வடிவம் வேண்டுமென்றால் நடராஜரை வைத்துக்கொள். நான் பெரிய ஞானி சித்தன் என்றால் வெட்ட வெளியை வைத்துக்கொள். ஆமாம், அதனால் சொல்லுகின்றேன், அவர் வந்து ஒரு ஞானி, ஒன்று பேரறிவு, நிறைய படிப்பு, நல்லதும் தெரியும் கெட்டதும் தெரியும், பிராமண அறிவினுடைய உச்சநிலை. He is a saint. பழைய காலமாக இருந்திருந்தால் இவரை அந்த ஞானிகளின் வரிசையிலே வைத்திருப்பார்கள். முனிவர் தான் அவர். ஒரு பற்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரு மனிதன் இவ்வளவு உயரமான பதவிகளை அடைந்து, கௌடில்யன் உயரமான பதவியை அடைந்தான். அவன் ஒரு சிக்கல் பிடிச்சவன், அதிகாரத்தின் மீது மோகம் உடைய மௌரியர்கள் 3 தலைமுறை மன்னர்கள் என்னுடைய காலடிக்கு கீழே என்னுடைய யோசனையின்படி தான் ஆளுகிறீர்கள் என்ற பெருமிதம் உடையவன். ராஜாஜிக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பெரிய ஞானி, செயின்ட்லி பர்சன். அதற்கு ஒரே ஒரு சான்று சொல்லுகிறேன். எல்லாவற்றையும் நடத்தினார், போனார். தன்னை பற்றி அவதூறுகள் பொழியப்பட்டன. குலக்கல்வி திட்டம் பதில் சொல்ல மாட்டார். குடிகேடர்கள் சொல்லுவாங்க, கருணாநிதி சொல்லுவார், குடிகேடி, குலக்கல்வி வந்த குடிகேடி எல்லாம் சொல்லுவார். குள்ளுகப்பட்டார், ஒன்றுக்கும் பதில் சொல்ல மாட்டார். தன்னுடைய பெருமையை நிலைநாட்டிக் கொள்வதற்கோ தன்னை பற்றி அவதூறு பேசப்பட்டதை திருத்துவதற்கோ அவர் முயல மாட்டார். பெரியாருடைய திருமணத்தை மணியம்மையை மணந்து கொள்ளாதே, மணியம்மையும் சாகக்கூடியவள் தான், உன்னுடைய சொத்தை நிரந்தரமாக பாதுகாப்பதற்கு வேறு ஏற்பாடுகள் தான் வேண்டுமே தவிர ஒரு பெண்ணை மணப்பதன் மூலம் உன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்க முடியாது. She is also mortal, அவளும் சாகக்கூடியவள் தான். ஆகவே அதற்கு பிறகு சொத்தை யார் பாதுகாப்பது? இந்த வேலையை இதற்காக செய்யாதே, திருமணம் இந்த கேடுகெட்ட வயதில் செய்யக்கூடாது என்று ராஜாஜி கடிதம் எழுதினார். ஆனால் பிரிந்த பிறகு அண்ணா சொன்னார், குடிகேடர் குள்ளுகப்பட்ட ராஜாஜி எங்களுடைய குடும்பத்தை கலைத்து விட்டார், பிரித்து விட்டார், எங்களுடைய இயக்கத்தை கெடுத்து விட்டார்.
இதை செய்யாதே என்று சொன்னவர் அவர் தான். பெரியார் பதில் சொல்லலை. அவர் சொல்லாமல் இருந்தது அவருடைய பெருமைக்கு குறைவு.
ஓ.
அவர் சொல்லியிருக்காங்க, ராஜாஜி சொல்லப்பா, அந்த பாப்பான்னு சொல்லப்பா, அவன் வேண்டாம் உங்களை போல் கல்யாணம் பண்ணிக்காதேன்னு தான் சொன்னேன், நானாக தாப்பா பண்ணி கொண்டேன், மணியமையாக செய்து கொண்டேன் அப்படின்னு சொல்லணும். சொல்லலை பெரியார். 25 ஆண்டுகள் ராஜாஜி குடிகேடர், கொல்லுகப்பட்டார், இயக்கத்தை உடைத்தவர், திராவிடர் கழகத்தை சிதைத்தவர் என்ற பழியோடு பேசாமல் அமைதியாக இருந்தார் ராஜாஜி. தேவையில்லாமல் பழி சுமந்தார்.
ஆனால் எதற்குமே தேவையில்லாம பதில்.
அதே மாதிரி குலக்கல்விக்கு தேவையில்லாமல் பழி சுமந்தார். அதை சரி செய்வதற்கோ தன்னுடைய புகழை நிலைநாட்டுவதற்கோ அவர் முயலவில்லை. ஏன் ராஜாஜி செயின்ட் என்பதற்காக இது ஒன்று மட்டும் சொல்லுகிறேன். பெரியார் திருமணத்தில் தன் பங்கு இல்லை என்பது உண்மையானாலும் அதற்கு நேர்மாறான பழி சுமத்தப்பட்ட போது அதை துடைப்பதற்கு ராஜாஜி முயலவில்லை. இவர்களுடைய பழி தனக்கு ஒரு பொருட்டில்லை. சரியா? அண்ணாதுரையினுடைய பழியும் நெடுஞ்செழியனுடைய பழியும் கருணாநிதியுடைய பொருட்டில்லை. அதே மாதிரி குடிகேடர், குள்ளுகப்பட்டர், குலக்கல்வியை கொண்டு வந்தவர் என்று சொன்னபோதும் ஒரு பதில் சொல்லவில்லை. வரலாறு தன் போக்கிலே செயல்பட்டு கொள்ளட்டும். புரியாத மடையர்கள், எதிர்த்தன்மையுடையவர்கள் தவறாக சொன்னால் இவர்களை திருத்த முடியாது. இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். புகழுக்குரிய செயலை நாம் செய்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியமே தவிர அதை பிறர் ஏற்றுக்கொள்ளுகிறார்களா என்பது முக்கியமில்லை. நம்மோடு வாழ்கிற மனிதர்களின் தரத்தை பொறுத்தது. இதை விட நான் ஒன்று சொல்கிறேன், புகழையே ஒரு பொருட்டாக அவர் மதிக்கவில்லை. அதனால் தான் இகழ் வந்தபோது அது ஒரு பொருட்டாக அவருக்கு தெரியவில்லை. புகழையும் அவர் மதிக்கவில்லை, இகழையும் அவர் மதிக்கவில்லை. அதனால தான் செயின்ட்லி பர்சன் என்று சொல்கிறேன்.
நிச்சயம்
அதனால் இவர்களெல்லாம் பழித்த போதும் பாராட்டிய போதும் எதுவும் கருணாநிதியாக குள்ளுகப்பட்டார் என்று சொன்னார், கருணாநிதியாக மூதறிஞர் என்று சொன்னார். ரெண்டும் அவருடைய தரத்தை காட்டுகிறதே தவிர ராஜாஜியினுடைய தரத்தை காட்டவில்லை. ஒன்று. ரெண்டாவது, இந்திய அரசியலில் செய்த ஒன்று சொல்லுகிறேன். இந்த மார்க்கெட் எக்கானமி என்ற ஒன்றை மன்மோகன் சிங் கொண்டு வந்த பிறகுதான், 89இல் கொண்டு வந்த பிறகுதான் இந்த பொருளாதார செல்வம் இந்தியாவில் ஏற்படுகிறது. இதை செய் என்று 15 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னவர் ராஜாஜி. நேருவினுடைய சோசலிசம் ஒரு பொக்கை சோசலிசம். இந்த சோசலிசத்தின் மூலம் வறுமைதான் இருக்குமே தவிர இதிலே செல்வம் பெருகவே பெருகாது என்று சொல்லிவிட்டு மார்க்கெட் ஓரியன்டல் எக்கானமியை இந்திய அரசு பெர்மிட் லைசன்ஸ் கோட்டா ராஜை முடிக்க வேண்டும், அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இது காங்கிரசினுடைய முக்கிய நிலை. அதை நிலைத்து விட்டு இந்த சோசலிசம் ஒரு வேஸ்ட் அவர் சொன்னது. எனக்கு கூட சோசலிசத்தில் ஒரு ஈடுபாடு உண்டு, கார்பரேட்டுகள் நாடாளக்கூடாது என்ற கருத்து உண்டு, அது வேறு சமயத்தில் பேசுவோம். அதே சமயத்தில் மார்க்கெட் ஓரியன்ட் எக்கானமியை அனுமதி, let market regulate itself என்று சொன்னார். இந்திய பொருளாதாரம் தன்னைத்தானே கட்டமைத்துக் கொள்ளும், இது உன்னுடைய வேலை இல்லை, நீ இதை செய்ய முடியாது, மனித அறிவுக்கு கட்டுப்பட்டது இல்லை அது என்று சொல்லி சந்தை பொருளாதாரத்தை பரிந்துரைத்து 15 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பொருளாதாரத்தை கொண்டு வருகிற மன்மோகன் சிங் ராஜாஜி இதை முன்னாடியே சொல்லியிருக்கிறார் என்று ஒரு வார்த்தை சொல்லவில்லை. ராஜாஜி ஒரு நன்றி அறிதலையும் பெறவில்லை. ராஜாஜி இந்தியை திணிக்கட்டும், இந்தியை மறுக்கட்டும், மறுத்தார். அவர்தான் சேல்ஸ் டாக்ஸை கொண்டு வந்தார், அவர்தான் சந்தை பொருளாதாரத்தை அறிமுகப்படுத்த என்று சொன்னார். சுதந்திரா கட்சி அதற்காகத்தான் உண்டாக்கப்பட்டது. இதை கொண்டு வருகிற மன்மோகன் சிங் ஒரு நாள் ஒரு பொழுது
இதை பற்றி எதுவுமே சொல்லவில்லை.
ராஜாஜி இதை பற்றி பேசியிருக்கிறார், நாம் we are late by 15 years என்று சொல்லியிருந்தால் இன்னும் மன்மோகன் சிங் மதிப்புக்குரியவராக இருந்திருப்பார். சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை. என்னமோ இவரே செய்தது போல. ஏனென்றால் கம்யூனிசம் விழுந்து விட்டது. உலகத்தில் கம்யூனிசத்தை ஆதரிப்பார் இல்லை. ஒரே ஒரு பொருளாதாரம் தான் இருக்கிறது, சந்தை பொருளாதாரம். ஆகவே இவர் அதை கொண்டு வருகிறார். ஆனால் இதை 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி கம்யூனிசம் உச்சத்தில் இருந்தபோது சொன்னவன் அந்த ஞானி ராஜாஜி என்பதை இவர்கள் யாரும் அங்கீகரிக்கவே இல்லை. வரலாறு அங்கீகரிக்கும், வரலாறு அறிஞர்களால் எழுதப்படுவது, இவர்களால் எழுதப்படுகிறது. பசிபிக் கடலில் அணுகுண்டு சோதனையை செய்கிறார் கென்னடி. அப்பொழுது ராஜாஜி சொல்லுகிறார், ஒரு கப்பலில் என்னை அனுப்புங்கள், நான் சத்தியாகிரகம் செய்கிறேன். பசிபிக் கடலில் அணுகுண்டு வெடிக்கின்ற இடத்திற்கு நான் போகிறேன், கப்பலில் என்னை அனுப்புங்கள். பிறகு படகில் அந்த கேப்டன் மற்றவர்களெல்லாம் திரும்பி வந்து விடட்டும். கப்பலை மட்டும் அங்கே நிறுத்தி வைத்துவிட்டு, சோதனை நடக்கின்ற காலகட்டத்திற்கு முன்னால் போய் நிறுத்தி வைத்துவிட்டு நான் அங்கேயே இருக்கிறேன் தனி மனிதனாக ஒரு கப்பலில். அவர்கள் அணுகுண்டு வெடிக்கின்ற போது என்னுடைய கப்பல் சிதறட்டும், நான் அதில் உள்ளே இருந்து அழிவது முக்கியமில்லை, உலகத்தின் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு என்னுடைய ஒரு உயிர் பயன்படட்டும் என்று சொல்கிறார். சொல்ல முடியுமா இவனால்? எந்த இவரெல்லாம் செருப்பால் அடிக்க வேண்டும். ராஜாஜியை இவ்வளவு கேவலப்படுத்துவது என்று ஒரு அளவாக இருக்கிறது. நான் என்னுடைய சாவின் மூலம் அணுகுண்டு வெடிப்பு உலகத்திற்கு எவ்வளவு கேடானது என்கின்ற விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு ஒரு உயிர் போவதனால் என்ன கேடு வரப்போகிறது, கோடிக்கணக்கான உயிர்கள் அல்லவா மாயப் போகின்றன என்று நேருவுக்கு எழுதுகிறார். அப்புறம் நேரு சொல்லுகிறார், இது என்ன உங்களையெல்லாம் அனுப்பி இதெல்லாம் செய்ய முடியுமா? அதெல்லாம் செய்ய முடியாது, வேண்டுமானால் நீங்கள் போய் நேரடியாக கென்னடியிடம் பேசி பாருங்கள் என்று விமானம் அமர்த்தி அவருக்கு வேண்டிய வசதிகளையெல்லாம் செய்ய சொல்லி தன்னுடைய எதிர்க்கட்சிக்காரரான ராஜாஜியை அமெரிக்காவுக்கு அனுப்பி, வெளிநாட்டுக்கே போயறியாத ராஜாஜி, கொழும்புக்கு கூட போயறியாத ராஜாஜி, கடலையே தாண்டி எறியாத ராஜாஜி அமெரிக்காவுக்கு போய் கென்னடியை சந்தித்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் உருவாவதனாலும் இந்த ஹைட்ரஜன் குண்டு வெடிப்பதனாலும் எவ்வளவு கேடு உலகத்திற்கு வரும், உங்கள் கையை மீறி ஒரு அயோக்கியன் கையிலே அது மாட்டும், ஹிட்லரை போல ஒருவன் கையிலே, அப்பொழுது உலகம் நிர்மூலமாகிவிடும். ஆகவே இந்த சோதனை செய்ய வேண்டாம் என்று கென்னடிக்கு எடுத்து சொல்லுகிறார். கென்னடி காதுகளை கொடுத்தவர் கடைசி வரையிலும் வந்து உரை வழி அனுப்பி உலகத்தில் மிகச்சிறந்த மனிதனுடைய உரைகளை நான் காதுகளில் கேட்டேன் என்று சொல்லி மகிழ்ந்தார். நடக்கவில்லை என்பது வேறு, ஆனால் உலகத்தில் நான் சாவதற்கு தயார் என்று சொல்லுகின்ற ஒரு மனிதனாக அவர் இருந்தார். அவர் சைட்லி பர்சன் இல்லையா? அவன் பிராமணனாக இருக்கான், சூத்திரனாக இருக்கான், அது என்ன முக்கியம்? இது மாதிரி ஒரு பிறப்பு எங்கே நடந்திருக்கிறது? தமிழ்நாட்டில் பிறந்த அறிஞர்களிலே இளைஞர்கள் 2 பேர் தான் சிறந்தவர்கள். இன்னும் 500 ஆண்டுகளுக்கு பிறகு இருப்பார்கள். அண்ணாதுரை அவர்கள், இவர்கள் எல்லாரும் காணாமல் போய்விடுவார்கள். கருணாநிதி எல்லாம் கடைசி பக்கத்தில் கூட இருக்க மாட்டார்.
இதெல்லாம் காணாமல் போய்விடும். வரலாறு ரெண்டு மனிதர்களுடைய அறிவை தூக்கி வைத்து கொண்டாடும். யக்ஞவல்யருடைய அறிவை தூக்கி வைத்து கொண்டாடுகின்ற உலகம் ராஜாஜியினுடைய அறிவை பேரளவுக்கு வைத்து கொண்டாடும். அடுத்தது ஜெயகிருஷ்ணமூர்த்தி. இவர்கள் ரெண்டு பேரையும் தவிர தமிழ்நாட்டினுடைய அறிவுக்கு எடுத்து காட்டுவதற்கு மனிதர்களே இருக்க மாட்டார். இவர் பெற்ற அறிவினுடைய பயன், இவருடைய தவ வாழ்க்கை, பற்றற்ற வாழ்க்கை, பதவியில் இருக்கின்ற போதும் பற்றற்ற நிலைமை, இவெல்லாம் இருக்கட்டும். கடைசியாக எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு ஒரு பாட்டு எழுதி கொடுக்குறார். இந்த பாட்டை போய் எம் எஸ் சுப்புலட்சுமி ஐநா சபையிலே பாடுகிறார். எம் எஸ் சுப்புலட்சுமி அந்த வாழ்க்கை வாழ்ந்தவர் இல்லை, அவர் எல்லா ஆசாபாசங்களோடும் வாழ்ந்தவர் தான். ஆனால் ராஜாஜி தன் கருத்தை எழுதி ஒரு பாட்டாக கொடுக்கிறார். குறையொன்றுமில்லை மறையோதும் மூர்த்தி என்று சொல்லி, இதுதான் அவருடைய கடைசி செய்தி. இவ்வளவு காலம் வாழ்ந்தேன், 95 ஆண்டுகள் வாழ்ந்தேன், எல்லா பதவிகளிலும் ஏறினேன் இறங்கினேன், பாடுபட்டேன், வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை நடத்தினேன், சிறையிலே பல காலம் இருந்தேன், கொப்பளங்களுக்கு ஆட்பட்டேன், என்னென்னவோ இருந்தது. 40 வயதில் மனைவியை இழந்தேன், அதற்கு பிறகு பெண்ணை பற்றிய சிந்தனைகளும் அருந்து விட்டது. ஆக இப்படி எல்லா வாழ்க்கையும் வாழ்ந்த எனக்கு கடைசியிலே ஆகா 40 வயதில் பெண்டாட்டியை கொண்டு போயிட்டாயே, நான் சிறையிலே வாடினேனே, கொப்பளங்கள் என்னை அலக்களித்தனவே, ஒன்றும் இல்லை, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா என்பது last message to this world. He is a saintly person.
ரொம்ப நன்றி ஐயா. ஒரு அவ்வளவு ஆழமாக ராஜாஜி குறித்து, சமகால தலைமுறைக்கு இதன் தேவை குறித்தும் மிகவும் விரிவாகவும் ஆழமாகவும் எங்களோடு உரையாடியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.